அப்பொழுது என்னோட அண்ணனுக்கு பொள்ளாச்சியில் இருக்கும் ஒரு பேங்க் ஒன்றில் டிரான்சாபார் கொடுத்தார்கள். ஆகையால் கூட்டு குடும்பத்திலிருந்து பிரிந்து அண்ணியும் அண்ணனும் தனி குடித்தனம் சென்றார்கள். பொள்ளாச்சி அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் வாடகை வீடு எடுத்து தங்கிட்டிருந்தார்கள். நான் 10 நாட்களுக்கு ஒரு முறை அண்ணன் வீட்டுக்கு சென்று வருவேன். எனக்கு அண்ணியை பார்க்க வேண்டும் போல அடிக்கடி தோன்றியது. அப்பொழுது ஒரு நாள் புறப்பட்டு அண்ணன் வீட்டுக்கு சென்றேன். என் அம்மா கொடுத்த உணவுப் பொருட்கள் மற்றும் இதர சில தின்படங்கள் எடுத்துக்கொண்டு சென்றேன். அண்ணன் வீட்டு கதவின் ஓரமாக நின்றேன். அப்பொழுது இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது தெரிந்தது. அண்ணன் வெளியில் வந்தான். டேய் வாடா, எப்போ வந்த, உள்ளவா என்று அழைத்தான். அண்ணி கதவின் ஓரமாக கண்களை கண்ணீர் வழிந்தபடி இருந்தாள். என்னை பார்த்தவுடன் கண்களை துடைத்து கொண்டாள். சரி டா, நான் வேலைக்கு போறேன், நீ அண்ணி கூட பேசிட்டு அப்புறமாக வேலைக்கு போ என்றான். அண்ணி கிச்சன் ரூமில் பாத்திரம் கழுவிட்டிருந்தால் நான் கிச்சன் மேடை மீது ஏறி அமர்ந்து கொண்டு அண்ணியிடம் பேச்சு கொடுத்தேன். அண்ணி குனிந்து பாத்திரங்களை எடுத்து கழுவும்போது முளை குழிகளை பார்த்து அடக்க முடியாத காமம் தலைக்கு ஏறியது. சரி, நீங்க எதுக்கு அழுதீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க என்றேன். அது எல்லாம் ஒண்ணுமில்லா விடு என்று அந்த விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லை. நானும் ரொம்ப கம்பால் பண்ணி கேட்கவில்லை. பின் அன்னிக்கு ஆறுதலாக இருப்பது போல அன்று முழுக்க சந்தோஷமாக பேசி சிரிக்க வைத்தேன். பின்னர் அன்று மாலை வீட்டுக்கு சென்றாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்து சிரிக்க வைத்தேன். அதன் பின் அண்ணி என்னிடம் பகல் நேரத்தில் கூட பேச ஆரம்பித்தாள். எங்களுக்கு இருந்த உறவு இப்போ நட்பாக மாறியது. முன்பை காட்டிலும் இப்போ நல்ல பழக ஆரம்பித்தாள். ஒரு நாள் போனில் பேசும்போது அவளே அண்ணனுடன் நடக்கும் பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்தாள்.